கம்முன்னு தானே இருக்க. ஃபேமிலியாக பேசுறது கூட கிடையாது அவங்க அண்ணனும் அவங்க அண்ணியும். நீங்கள் வீடியோஸ் போடுறீங்க எனக்கு வந்து பிடிக்கலன்ட்டு. இப்போ அப்படி அவங்க கிட்ட போய் சொல்லலாம்ல. இந்த பொட்டு விஷயத்துக்கு நீ பேசுறல, இப்போ எனக்காக நீ இப்போ அவங்க கிட்ட போய் பேசலாம்ல.
சார் அவங்களுக்கு வந்து தெரியாது சார். நான் வந்து அவங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ வந்து இது முழுக்க முழுக்க எனக்கு தெரிஞ்சாதான் நடக்குது. எனக்கு தெரியாமல் ஒன்றும் அவள் எதுவுமே செய்யலை. நான் சொல்கிறது இவங்களுக்கு தெரியாதுல்ல சார்.
அவங்க பேசுறது வந்து எங்க ரெண்டு பேரும் எதிர்க்க பேசுவாங்க. ஆனா இவர் பின்னாடி போய் சொல்லுவாராம், போன்ல போய் சொல்லுவாராம். மறைமுகமா தனியா அப்படின்னா குசு குசுன்னு அவங்க அண்ணன்கிட்ட யாருக்கிட்ட யாரா இருந்தாலும் சரி ஒரு மாதிரி சைலண்டா பேசி சொல்லுவாராம். அதை எப்படி நான் ஒத்துப்பேன்?
இவளுக்கு வந்து நான் எல்லா உரிமையும் நான் கொடுத்துட்டேன். உனக்கு என்ன தோணுதோ அதை செய், யார் எது சொல்கிறத பற்றியும் கேட்காத, வாழ்றது நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான், மற்றபடி யாரும் நம்ம கூட யாரும் இருக்க போகிறது கிடையாது அப்படின்னு.
அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன் நான். ஏன் அப்ப தெரியலையா நம்ம ரெண்டு பேர் தான் ஒன்னா வாழ்வோன்னு தெரியலையா? அப்ப ஏன் பொட்டு வைக்க வேணாம்னு சொன்ன? இப்போ வந்து பொட்டு வச்சுக்கோ நல்லா இருக்கு வீடியோஸ்க்கு அதுதான் நல்லா இருக்குன்னு ஏன் சொல்ற?
வீடியோஸ்க்காக நான் சொல்லலை, நான் பொட்டு உனக்கு தோணுச்சுன்னா வச்சுக்கோன்னு தான் சொன்னேன் நான்.
அப்ப நீ சொல்லலையே. அப்ப நீ பொட்டு வச்சதுக்கு என் கையை உதறிட்டு போனல. 16 நாள் கல்யாணம் ஆகி 16 நாள் ஆச்சு, கையை உதறிட்டு போனல. பொட்டு வைக்காத, மெட்டி போடக்கூடாது, அது போடக்கூடாது அப்படி சொன்ன நீ இப்ப எல்லாமே செஞ்சுக்கோன்னு சொல்ற. எதுக்காக? அப்ப தெரியலையா உனக்கு வந்து நான் தான் முக்கியம், இப்ப வீட்டுல உள்ளவங்க சொல்றதெல்லாம் முக்கியம் இல்லைன்னு உனக்கு தெரியலையா?
சார் அவள் முக்கியன்றதுனால தான் அவளை யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்றதுக்காக தான் நான் சொல்லிட்டு இருந்தேன் நான்.
எப்ப 13 வருஷம் கழிச்சு உனக்கு தெரியுதா? உனக்கு ஒரு பொண்ணு பிறந்து நாளைக்கு உன் பொண்ணு பெரிய